ஆண்டாள் அருகனின் விளையாட இது நேரமா இன்னிங்ஸ் ஒன்று ஆடியோ புத்தகம்.
விளையாட்டு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இன்று இரவா இல்லை பகலா என்று விடையறியா வகையில் செயற்கை சூரியன் போல் இரவை பகலாக்கிக் கொண்டிருந்தன துபாய் ஷார்ஜாவின் கிரிக்கெட் மைதானத்தின் பகல் விளக்குகள். Run gun run run we one run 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 gun என்று மக்கள் ஆரவாரத்தில் மைதானம் அதிர்ந்தது. அந்த கிரிக்கெட் அரங்கத்தில் குதித்துக் கூச்சலிட்டுக் கொண்டிருந்த முப்பத்தி மூன்றாயிரம் இந்தியர்களின் குரல்கள் ஒரு சேர அழைத்த பெயர் ரன் கன் ரங்கன். அங்கு இருந்தவர்களின் குரல்கள் மட்டுமின்றி உலகத்தின் மூலை முடுக்கில் உள்ள ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் விசிறிகளின் குரல்கள் அந்த நொடி ஜெபித்த ஒரே பெயர் ரங்கன். ஆனால் அந்த பெயருக்குச் சொந்தக்காரனின் செவிகளில் கேட்ட ஒரே குரல் அவளின் குமுறல். இந்த நிமிஷம் நீ விட்டுட்டனா என்னைக்குமே நீ நினைச்சது கிடைக்காது. விட்டது விட்டதுதான். என்ன திரும்பிப் பாரு. I tell you to look at me. Cricket மட்டையின் பிடியை அழுந்த பிடித்தவன் கண்களை இறுக மூடி அன்றுதான் செய்திருக்க வேண்டியதை செய்திருக்கக் கூடியதைச் செய்திருந்தால் அவள் கண்கள் என்ன சொல்லியிருக்கும் என்று நினைத்துப் பார்த்தான். அவளின் வார்த்தைகள் மீண்டும் மீண்டும் ஒலித்தது. I tell you to look at me. அந்த தழுதழுத்த குரல் தன்னை பார்க்கச் சொல்ல இறுக மூடியிருந்த அவனின் இமைகள் சட்டென்று திறந்தது. எதிரே ராக்கெட் வேகத்தில் ஓடிவந்த ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளனின் விரல் நுனிகளின் சிறையிலிருந்து விடுபட்டு பறந்து வந்த பந்து மட்டுமே ரங்கனின் அர்ஜுன பார்வைக்குத் தென்பட்டது. அந்த அர்ஜுனனின் இலக்கு மீன்களின் கண்களே, அதேபோல் ரங்கனின் இலக்கு அந்த பந்து. விட்டுடாதடா என்று அந்த குரல் அவனுக்கு மீண்டும் கூவ, இரும்பு கோடாரி ஆலமரத்தின் தண்டை ஓங்கி அடித்தால் வரும் ஓசையைப் போல் அவன் தனது இடது கையில் பிடித்திருந்த மட்டை பந்தை அடிக்கும் சத்தம் அரங்கம் முழுவதும் அதிர வைத்தது. அவன் அடித்ததில் பந்து புவி ஈர்ப்புச் சக்தியை பகைத்துக் கொண்டு வானை நோக்கிப் பறக்க பேரொலியாய் ஒலித்துக் கொண்டிருந்த குரல்கள் மௌனத்தை கவ்விக் கொண்டன. கழுகாய் உயரப் பறந்த பந்தை பின்தொடர்ந்தது அத்துணை கண்களும். வர்ணனையாளர்கள் மூச்சைப் பிடித்துக்கொண்டு அடுத்து தாங்கள் கூறப்போகும் வரிகள் பற்றி எண்ணாமல் மைக்கை அழுந்த பற்றிக் கொண்டு பந்தை நோக்கினர். என்று தொகுப்பாளரின் குரல் பந்தியின் வேகத்துக்குத் தக்க உயருகையில் பார்வையாளர்களின் இதயத் துடிப்போ அதைவிட வேகமாகத் துடித்தது. சுற்றுமுற்றும் பதட்டத்திலே மூச்சைப் பிடித்துக்கொண்டு அமர்ந்திருந்தனர். அந்த பந்தை விண்ணில் பறக்க விட்டவனோ அதன் பக்கம் கூட பாராமல், சோலி முடிஞ்சது, வூட்டுக்கு பொட்டிய கட்டுங்கடா, அப்படியே அந்த கப்ப மறந்துடாதீங்கடா மச்சீஸ் என நம்ம சென்னை பையன் குரலில் மனதில் நினைத்துக் கொண்டே ஒரு நக்கல் புன்னகையுடன் திரும்பினான். அங்கே இருந்த மூன்று ஸ்டம்பில் ஒன்றை பிடுங்கி கையில் சுற்றியவாறே பெவிலியன் நோக்கி நடையைக் கட்டினான். ரிஷி ரங்காச்சாரி இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவன்.
ரிஷி ரங்காச்சாரியின் அபார சிக்ஷர். இந்தியா அணி சாம்பியன்ஸ் கோப்பையை வென்றது. தமிழன் தந்த தங்க கோப்பை. இந்தியாவிற்கு மற்றுமொரு வெற்றி. Rangan finishes in style, leads India to victory. India lifts the Champions Trophy. Rangan அபாரமாக முடித்த போட்டி. இந்தியா சாம்பியன்ஸஸ் கோப்பையை வென்றது. Rangan's men beat Australia to lift the Champions Trophy. Champions கோப்பையை வென்று ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய ரங்கனின் வீரர்கள். Rangan proves to be the run gun again, wins the Champions Trophy and the hearts of the crowd. Rangan தான் ஒரு ரன் குவிக்கும் கன் என மீண்டும் நிரூபிப்பு. சாம்பியன்ஸ் கோப்பையுடன் மக்களின் மனதையும் வென்றார். The ultimate ace aced his way to victory. The ultimate ace எளிதாக வெற்றியை கைப்பற்றினார். என அன்றைய ஊடகங்களின் அனைத்து தலைப்புச் செய்திகளும் ரிஷியின் பெயரை தாங்கி நின்றன. கையில் இருந்த கைபேசியின் ஊடகச் செயலியில் ஒவ்வொரு தலைப்புச் செய்திகளையும் ஒரு விரலால் மெதுவாக மேலே தள்ளியபடி துபாய் விமான நிலையத்தின் உயர்மட்ட பயணிகள் காத்திருப்பு அறையில் அமர்ந்திருந்தான் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவன், கிரிக்கெட் ரசிகர்களின் முடிசூடா மன்னன் ரிஷி ரங்காச்சாரி. வெற்றி களிப்பில் அவனது அணியின் மற்ற வீரர்கள் ஆங்காங்கே அமர்ந்தபடியே கண்ணயர்ந்துவிட, ரிஷி மட்டும் நடுநிசியின் அமைதியில் தன் மனதின் எண்ணங்களுக்கு விடுதலை கொடுத்தபடி கைபேசியில் ஆழ்ந்திருந்தான். அவன் இந்திய கிரிக்கெட் அணியின் தலைவனாக பொறுப்பேற்ற இந்த ஆறு ஆண்டுகளில் அவன் ஐசிசியின் அனைத்து சர்வதேச போட்டிகளின் கோப்பையை கைப்பற்றிவிட்டான். ஒன்றை தவிர உலக கோப்பை. உலக கோப்பை மட்டும்தான் அவன் கைவசம் வரவில்லை. அந்த குறையையும் அடுத்த ஆண்டு அவன் நிவர்த்தி செய்து விடுவான் எனச் சர்வதேச கிரிக்கெட் வல்லுநர்கள் கணித்திருந்தனர். அப்படி அவன் உலக கோப்பையையும் வென்றுவிட்டால் ஐசிசியின் சர்வதேச போட்டிகளின் அனைத்து கோப்பைகளையும் வென்ற இரண்டாவது கேப்டனாக அவன் சாதனை படைப்பான். அப்படிச் சாதனை படைக்கும் இரண்டாவது இந்திய அணித் தலைவன் என்று பெயர் பெற்றுவிடுவான். அவனது தலைமையில் இந்திய கிரிக்கெட் அணி சர்வதேச தர பட்டியலில் டெஸ்ட் போட்டியில் தொடர்ந்து முதலிடம் வகித்து வருகிறது. இந்த வருடம் டெஸ்ட் பிரிவு மட்டும் அல்லாது மற்ற எல்லா பிரிவுகளிலும் இந்திய அணிதான் முதலிடம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்திய கிரிக்கெட் அணியை வேறு எந்த அணியாலும் வீழ்த்த முடியவில்லை. அதற்கு முக்கிய காரணம் ரிஷி ரங்காச்சாரியின் தலைமையும் ஆளுமையும் மட்டுமே தவிர அவன் பொறுப்பேற்ற நேரத்தில் பிசிசியில் நிகழ்ந்த செயற்குழு மாற்றமும் ஒரு காரணம். இப்பொழுது பிசிசியின் தலைமை பொறுப்பில் இருக்கும் சனவ் சட்டர்ஜி தான் ரிஷி தனது சர்வதேச கிரிக்கெட் பயணத்தை தொடங்கிய பொழுது இந்திய அணியின் தலைவனாக இருந்தான். தவிர ரிஷிக்கு அவன் பிதாமகரைப் போல் ரிஷி விளையாட்டிலும் ஆளுமை திறனிலும் சனவ்விடம்தான் பல நுணுக்கங்கள் கற்றுக்கொண்டான். ரிஷி இந்திய கிரிக்கெட் அணியில் இடம்பெற முழு காரணம் சனவ் மட்டுமே. அதேபோல் ஆரம்பத்தில் அதிரடியான கண்மூடித்தனமான விளையாட்டிலிருந்து பக்குவமாக நேர்த்தியாக விளையாட ரிஷியை தேற்றியதே சனவ் சட்டர்ஜியே.
மைதானத்தின் வெளியே சனவ் ரிஷிக்கு ஒரு தமையனைப் போல் முப்பத்தி நான்கு வயதை நெருங்கிக் கொண்டிருக்கும் Rishi Rangachari the ultimate ace of Indian cricket என்ற பெயரையும் பெற்றுவிட்டான். அவனது சக விளையாட்டு வீரர்களும் ஊடகங்களும் மக்களும் அவனை அழைப்பதே ஏஸ் என்றுதான். ஏஸ் உச்சக்கட்ட திறமைசாலி, புத்திசாலி, பலசாலி, சீட்டுக்கட்டில் உயர்வை சீட்டு. இந்த சாம்பியன்ஸ் டிராஃபி வெற்றிக்குப் பின்னர் ஊடகங்கள் இவன் பெயரை வைத்து எத்தனை எத்தனையோ நிகழ்ச்சிகள், விளையாட்டு விவாத மேடைகள், கருத்து கணிப்புகள் என அவர்கள் டிஆர்பி ரேட்டிங் கொண்டனர். டெலிவிஷன் ரேட்டிங் பாயிண்ட், அதாவது முப்பது நாட்களில் பார்வையாளர்களின் விவரங்களை தொகுத்து சேனல்களையும் நிகழ்ச்சிகளையும் எந்த தொலைக்காட்சியை மக்கள் அதிக நேரம் விரும்பி பார்க்கிறார்கள், எந்த நிகழ்ச்சியை மக்கள் தொடர்ந்து பார்க்கிறார்கள், வரவேற்பு இருக்கிறது என்பதனை அறிந்து கொள்ள இந்த டிஆர்பி ரேட்டிங் பயன்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் அந்த தொலைக்காட்சிக்கு விளம்பரங்களும் தரப்படும். மக்கள் அதிகம் விரும்பி பார்க்கும் நிகழ்ச்சிகளுக்கு அதிக விளம்பரங்களும் வருமானமும் வரும். தன் தாய்நாட்டில் உள்ள அனைத்து மக்களின், அவர் கிரிக்கெட் ரசிகரானாலும் சரி, ரசிகர் அல்லாதவரும் சரி, உதடுகளும் ரிஷியின் பெயரை ஜெபித்துக் கொண்டிருந்தது. சாம்பியன்ஸ் போட்டி முடிந்தவுடன் அடுத்த இன்னும் ஒரு மாத காலத்தில் துவங்க இருக்கும் ஐபிஎல் போட்டிகளின் ஏலம் சம்பந்தமாக முக்கிய சந்திப்பு ஒரு பக்கம் இருக்க, மற்றொரு பக்கம் அவனின் வருகைக்காக காத்திருக்கும் ஊடகங்கள், அடுத்து அவன் ஒப்பந்தமாகியிருக்கும் விளம்பரப் படங்களுக்கான படப்பிடிப்பு, நடுவே ஐபிஎல் முடிந்து ஆரம்பமாகவும் இங்கிலாந்து இந்தியா டெஸ்ட் போட்டிக்கான அணி தேர்வு என்று ரிஷி ரங்காச்சாரியின் நாட்காட்டி விடுமுறை என்ற வார்த்தைக்கு இடமில்லாமல் நிரம்பி வழிந்தது. இதற்கு நடுவே அவனது பாட்டனார் கிருஷ்ணமாச்சாரியின் தொன்னூறாவது பிறந்த நாள் வேறு. அடுத்து என்னென்ன செய்ய வேண்டும் என்று அவன் சிந்தனை சென்று கொண்டிருக்க,
एस, ऐसा लगता है कि हम ऑस्ट्रेलिया को जीत लिया, पर मौसम से हार दिया। फ्लाइट और तीन घंटे लेट है।
எஸ், நம்ம ஆஸ்திரேலியா கிட்ட ஜெயிச்சிட்டோம், ஆனா வானிலை கிட்ட தோத்துட்டோம் போல, விமானம் இன்னும் மூணு மணி நேரம் தாமதமாம் என்றான் எரிச்சலுடன் அவனது அணி துணை கேப்டன் விராஜ் வர்மா. தொப்பென்று ரிஷி அருகில் அமர்ந்தான் விராஜ். அதிரடியான சுராஜிற்கு பொறுமை வெறும் கடுகளவே. பருவநிலை காரணமாக விமானம் தாமதமாகியிருந்த நிலையில் இந்திய அணி போட்டியாளர்கள் துபாய் விமான நிலையத்தில் காத்திருக்க வேண்டிய நிலை. இயற்கையிடம் கூட சுராஜிற்கு பொறுமையில்லை. ரிஷி தனது அக்மார்க் புன்னகையோடு சுராஜின் தோளைத் தட்டி,
इसका मतलब यह है कि हम प्रकृति को नहीं जीत सकते छोटू। कभी कभी हार मानने से हमारा सर हमारे गर्दन में ही रहेगा, आसमान में उड़ने के बदले।
இதிலிருந்து என்ன தெரியுது? நம்ம இயற்கையை தோற்கடிக்க முடியாதுன்னு அர்த்தம். அப்பப்ப தோல்வியை சந்திச்சாதான் நம்ம தலை வானத்துல பறக்கறதுக்கு பதிலா நம்ம கழுத்துக்கு மேலேயே இருக்கும்.
एस, ये एडवाइस तो सिर्फ हमारे लिए है, पर आपने किसी समय हार नहीं मानते हैं बाय।
आपने हार को भी हार दिया।
இந்த அறிவுரையெல்லாம் எங்களுக்குத்தான் இல்லையா? ஆனா நீங்க என்னைக்குமே எதுக்குமே தோல்வி அடைஞ்சது இல்லையே. நீங்க தோல்விய கூட தோற்கடிச்சிட்டீங்க பாய் என்றான் விராஜ் பெருமையாக. அதற்கும் ஒரு மெல்லிய புன்னகை சிந்திவிட்டுத் தனது கைபேசியின் மேல் கவனம் செலுத்தினான். ஊடகங்கள் செய்திகளின் அலர்ட் மீண்டும் வந்தது. தன்னைப் பற்றிய பாராட்டுகளையும் சரி தூற்றல்களையும் சரி ஒரே மனநிலையில் அணுகும் ரிஷி ரங்காச்சாரிக்கு இந்த ஆஹா ஓஹோ நீயே கிரிக்கெட்டின் தெய்வம் போன்ற ஊடகச் செய்திகளும் தன்னை என்றோ ஏதோ ஒரு விழாவில் சந்தித்த மற்ற பிரபலங்கள் என்னவோ அவன் பிறந்ததிலிருந்து அவனை நன்கு அறிந்தவர்கள் போல் விடும் அறிக்கைகளும் அவன் சிந்தனைகளின் ஒரு சதவீதத்தை கூட ஆட்கொள்ளவில்லை. எல்லா தருணங்கள் போல் இதையும் அவன் உணர்ச்சி துடைத்த முகத்துடன் எதிர்கொண்டான். அதிகபட்சம் அவன் முகத்தில் தெரிவது மெல்லிய புன்னகையும் எதிரே நிற்பவரிடம் ஒரு லேசான தலையசைப்பு மட்டுமே. ரிஷி ரங்காச்சாரி பொது நிகழ்ச்சிகளில் சிரித்து பேசுபவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்ற செய்தி ஊடகங்களில் பேசப்படுவது உண்டு. ஊடக நபர்களிடம் கூட தனது அணி மற்றும் விளையாட்டு விடயங்களைத் தவிர அவன் வேறு எதை பற்றியும் பேசுவதில்லை. குடும்பம், அவனின் மிக நெருங்கிய நண்பர்களுக்கு மட்டும்தான் கலகலப்பான ரிஷி. அவர்களிடம் கூட அவன் மனதின் ஒரு அறை பூட்டித்தான் இருந்தது. அந்த அறையை பூட்டியவள் அதன் திறவுகோலை தன்னுடன் கொண்டு சென்று கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் கடந்துவிட்டது. சற்று முன் விராஜ் சொன்ன தோல்வியை தோற்கடித்தவன் என்ற கூற்றை ரிஷியின் மனம் ஒப்பவில்லை. அவனை பொறுத்தவரை தனிப்பட்ட வாழ்வில் அவன் சந்தித்த மலையளவு தோல்வியின் முன் அவன் தொழில் வெற்றிகள் அனைத்தையும் ஒன்று சேர்த்தாலும் அவை எள்ளளவே. அந்த இமாலய தோல்விதான் அவனது வெற்றிகளின் கனத்தை அவனது தலைக்கு எட்டாமல் கண்காணித்தது. அதே தோல்விதான் அவனின் எந்த வெற்றியையும் முழுதாக அவனை ரசிக்க முடியாமல் செய்தது. ஒவ்வொரு கோப்பையை வென்ற பின்னடையும் மகிழ்ச்சிக்கு நடுவே அவன் உணரும் வெறுமை. என்ன செய்தும் அந்த வெறுமையை அவனால் அகற்ற முடியவில்லை. அந்த வெறுமையின் நினைவு வர, அதிலிருந்து உடனே வெளிவர அவனது முகநூல் செயலியைத் திறந்தான். குவியும் வாழ்த்துக்களை கீழே தள்ளியபடி அவனுக்கு வரும் ஃபீட்ஸ் ஐ பார்த்துக் கொண்டிருக்க அதில் திடீரென்று தோன்றிய ஒரு படம் அவனின் கைகளில் கொதிக்கும் மெழுகுத்துளி விழுந்தது போல் சுருக்கென சுட்டது. ரீல்ஸ் என்று கூறும் சில வினாடி காணொலியில் அவள் கேமராவை மேலே ஏற்றிப் பின்னாலிருக்கும் பெயர் பலகையை காட்டினாள். சில கணங்கள் அப்படியே அந்த கண்களை பார்த்து கொண்டிருந்தவனின் விரல்கள் தாமாகச் சென்று கீழே இருந்த பெயரைத் தட்டி அந்த முகப்பிற்குச் சென்றது. இரண்டொரு நொடி அந்த பிசினஸ் பேஜின் அட்டை படத்தை இமை தட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் ரிஷி. அதில் அவளின் முகம் அவளைப் போல் மற்றொரு முகத்துடன் கன்னத்துடன் கன்னமொட்டிக்கொண்டு சுயமியில் சிரித்துக் கொண்டிருந்தது. அவன் விரல் தன்னிச்சையாய் அந்த பிசினஸ் பேஜுக்குள் நுழைய தட்டியது. லெனிஸ் ஐரிஸ் காஃபி ஷாப் என்று இருந்த அந்த பெயரின் கீழ் அதனிடம் நெதர்லாண்ட் ஹேக் என்றிருப்பதைக் கண்டான். அந்த லெனி என்ற ஆங்கில எழுத்துக்களைத் தன்னிச்சையாக வருடிய அவன் கைகள் அதன் மேல் இருந்த முகத்தில் கோலம் போட்டது. எல்லாம் முடிந்தது என்று பிரிவை ஒரு மனதாய் ஏற்று பதினோரு ஆண்டுகள் கழிந்துவிட்டது. இருப்பினும் அவள் முகத்தை முகநூலில் பார்த்த நொடி அவனின் இத்தனை வருட வெறுமை அகல்வதை நன்றாக உணர்ந்தான் ரிஷி. தன் மனது சென்ற திசை அவன் புத்திக்கு எட்டிய தருணம் அவனின் கட்டுக்கோப்பான தேகம் சட்டென்று சில்லிட்டது. நொடிகள் நிமிடங்களாக மனதில் சொல்ல இயலாத தவிப்பு கூடியது. படப்பட் என இருந்த நெஞ்சத்தின் தவிப்பு ஏன் என்று காரணம் புரியவில்லை. அவன் மனதின் வெற்றிடம் ஊற்று நீரால் மெல்ல மெல்ல நிரம்பி வழியும் கிணறு போல் அவள் நினைவுகளால் நிரம்பி வழியத் துவங்கியது. என்ன ரிஷி, விளையாடலாமா? ட்ரூத் ஆர் டேர் என்று ஒரு குரல் அவன் செவியில் கேட்க, டேர் என்று சட்டென உதடுகள் அசைந்ததில் அந்த படபடப்பு இன்னும் கூடியது. இப்பொழுது அவனின் இலக்கு நெதர்லாந்து ஹேக் நகரம். ஹேக் நகரத்தில் வந்து இறங்கியவனின் கைபேசி ஓயாமல் அலறிக் கொண்டிருந்தும் எந்த அழைப்பையும் ஏற்கும் மனநிலையில் ரிஷி இல்லை. இப்ப எதுக்குடா உனக்கு இந்த தேவையில்லாத வேலை என்று ஒரு பக்கம் இருந்தாலும் மற்றொரு பக்கம் இனம் புரியாத உந்துதலோடு லெனிஸ் ஐரிஸ் காஃபி ஷாப் தேடினான். மீண்டும் அவனது கைபேசி துள்ள ரிஷி ச்ப் என்று சலிப்போடு அதை பார்த்தான். ஸ்ரீ மாம்ஸ் என்ற பெயர் மின்ன அந்த அழைப்பைத் துண்டிக்க மனமில்லாமல் என்ன சொல்லிச் சமாளிக்க என்று யோசித்துக் கொண்டே தனது தாய்மாமனின் அழைப்பை ஏற்றான். எடுத்த மறுகணம், ranks what the hell, team கூட நீ இந்தியா வராம அங்க இருந்து பிரைவேட் ஜெட் புக் பண்ணி நெதர்லாந்து போற அளவு அப்படி என்ன hurry? What is happening Ace? This is not you. இங்கே மீடியா ரக்கஸ் தாங்கல, ஏஸ் மிஸ்ஸிங் இன் ஆக்ஷன்னு ஹெட்லைன்ஸ். என்ன மேன் ஆச்சு உனக்கு என்று இடைவிடாமல் ஏசை ஏசினான். ஸ்ரீநாத் வைத்தியநாதன் என்ற ஸ்ரீநாத் வைத்யா ரிஷியின் தாய்மாமன், முன்னாள் இந்திய கிரிக்கெட் அணி வீரன் மற்றும் இன்றளவு ரிஷியின் காட் ஃபாதர், இன்று பிசிசியில் முக்கிய புள்ளி. ரிஷியின் கிரிக்கெட் பைத்தியம் ஆரம்பித்தது தனது தாய் மாமனை பார்த்துத்தான். அவன் துபாய் விமான நிலையத்திலிருந்து தனது அணியுடன் இந்தியா வராமல் இறுதி நிமிடத்தில் தனி விமானம் மூலம் நெதர்லாந்து செல்லப்போவதாக கூறியவுடன் அனைவருக்கும் அதிர்ச்சிதான். ரிஷி காரணமில்லாமல் எந்த ஒரு செயலையும் செய்பவன் இல்லை என்பது அவனைப் பற்றி அறிந்தவர்களுக்குத் தெரியும். விராஜ் வர்மா ஒரு தலையசை போடு அவனிடம் எந்தக் கேள்வியும் கேட்காமல் சென்றுவிட்டான். ஆனால் ஊடகங்கள் முக்கிய கோப்பை ஒன்றை வென்ற இந்திய அணித்தலைவன் நேராகத் தாய்நாடு வராமல் எங்கே சென்றான் என்ற கேள்விக்குப் பதிலாக கதைகள் பல ஒரே இரவில் எழுந்துவிட்டது. தனது காரியதரிசியிடம் கூட ஏதும் சொல்லாமல் சென்றுவிட்டிருந்தான். அவளைப் பார்க்க ஏன் என்று அவனுக்கே தெரியவில்லை. ஸ்ரீநாத்தின் கோபக்குரல் மறுபக்கம் கத்திக் கொண்டிருப்பதைச் சட்டை செய்யாமல் அவனின் பேத்தலை ஓங்கி அறைந்து நிறுத்துவது போல் ஒரு பதிலைச் சொன்னான் ரிஷி.
லெனியை பார்க்க வந்தேன் மாம்ஸ். அதில் ஸ்ரீநாத்தின் குரல் சட்டென்று நின்று பின் அதிர்ச்சியை தழுவியது. வாட் என்றான் நம்ப இயலாமல். லெனி மாமா, லெனோஷ்கா, லெனோஷ்கா மாறன் என்றான் ரிஷி. அவள் பெயரைச் சொல்லும் பொழுது அவனது குரல் தழுவிய மென்மையைக் கண்டு அவனே அதிர்ந்தான் என்றாள் ஸ்ரீநாத் எம்மாத்திரம். அதைவிட அதிர்ச்சியில் ஸ்ரீநாத் கூவினான். ரங்கா, இது என்ன மடத்தனம்? லெனியை பார்க்கவா போயிருக்க? லெனி உன்னோட ஃபர்ஸ்ட் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட். அவளை பார்க்க இப்ப என்ன அவசியம்? அவளுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டு சீரியஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்து இப்ப அவங்களும் உனக்கு எக்ஸ் ஆகிட்டாங்க. என்னாச்சு உனக்கு? Are you all right? என்று அதிர்வில் ஆரம்பித்து நக்கல் தொனிக்க முடித்தான். மாமனிடம் என்ன சொல்வது? எந்த பொண்ணும் தீண்ட முடியாத அளவு லெனோஷ்கா அவனது இதயத்தை தன்னுடன் எடுத்துச் சென்றதனால்தான் அவனுக்கு அடுத்தடுத்தும் எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் மட்டுமே மிஞ்சினார்கள் என்று எப்படிச் சொல்லிப் புரிய வைப்பது? மாமா ப்ளீஸ், இந்த தடவை ஏதாவது சொல்லிச் சமாளிங்க. எனக்கு அவளை பார்க்கணும். ஏன் எதுக்குன்னு எல்லாம் கேட்காதீங்க. I need closure please என்று இறைஞ்சுதலோடு இணைப்பைத் துண்டித்து கைபேசியை முற்றிலும் அணைத்து வைத்தான். பேசிக்கொண்டே அவன் தேடிக்கொண்டிருந்த காஃபி ஷாப்பை வந்தடைந்தான். அவள் ஆசைப்பட்டது போல் லாவெண்டர் நிற எழுத்துக்கள் உணவகத்தின் தோற்றமே ஒரு ரசிகையின் இடம் என்று உணர்த்தியது. இருபத்தி நாலு மணி நேர காஃபி ஷாப் என்பதால் அந்த அதிகாலை வேளையில் கூட திறந்திருந்தது. காஃபி குடிக்கணும்னா அதுக்கு நேரம் காலமே இருக்கக்கூடாதுடி. காஃபி எப்பவும் கிடைக்கணும். நீ காஃபி ஷாப் வச்சா அது இருபத்தி நாலு மணி நேரமும் திறந்து இருக்கணும். எனக்காகவே. சரியா கப் கேக் என்று அவன் அவளின் கூந்தலின் வாசத்தை நுகர்ந்தபடி காதில் கிசுகிசுத்த அந்த தருணம் நேற்று நடந்தது போல் தோன்றியது. அங்கே இருந்த கண்ணாடி கதவுகளை திறந்து கொண்டு உள்ளே சென்றான். இதயத்தின் ஓசை ஏகிற அங்க நிற்கிறது அவளா என்று முதுகை காட்டிக் கொண்டிருந்தவளின் மீது அவனது பார்வை அழுந்த பதிந்தது. லெனி என்று இதயம் கூவியதை உணர்ந்தபடி கண்ணாடி கதவை வேகமாகத் தள்ளினான். கண்ணாடி கதவுகள் மேலே தொங்கிக் கொண்டிருந்த சின்ன மணியை உரசி அதை அசைக்க அந்த கிணிகிணி ஒலி அங்கே கவுண்டரில் திரும்பி நின்று கொண்டிருந்தவளின் செவிகளை எட்டியது. எஸ், welcome என்று கையிலிருந்த சாக்லேட்டால் செய்திருந்த சிற்பத்தின் மீது கவனம் செலுத்தியவாறு சொன்னவள் அங்கே பரவியிருந்த சாக்லேட் மற்றும் காபியின் வாசத்தையும் மீறி அவள் நாசி நுகர்ந்த அவனின் சுகந்தத்தில் மனம் படபடக்க மெல்ல திரும்பினாள். திரும்பியவளின் விழிகள் அவன் விழிகளுடன் கலந்திட இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தபடி சிலையாய் நின்றனர். அங்கே முற்றிலும் சூழ்ந்த கமகமக்கும் காஃபி நறுமணத்துடன் கலந்த சாக்லேட் மற்றும் வெனிலாவின் வாசம் ரிஷியின் ஆழ்மனதில் என்றும் ஓடிக்கொண்டிருந்த நினைவுகளை தூசித் தட்டி எழுப்பியது. சாக்லேட், வெனிலா மற்றும் காஃபி. எத்தனையோ இரவுகள் அவன் ரசித்து நுகர்ந்த அவளின் வாசம் அது. அவனின் சாக்கோ லஷ். ஹாய்.
என்று அவன் கிசுகிசுக்க அவனின் ஹைக்கு பதிலளிக்க இயலாமல் நின்று கொண்டிருந்தவளின் தோளில் ஒரு வெளிநாட்டவனின் கைகள் படர்ந்தது. டைம் டு கோ ஹோம் என்று சொல்லி அந்த வெளிநாட்டவன் புன்னகைத்தான். அதில் நடப்பிற்கு வந்தாள் லெனோஷ்கா. அந்தக் காட்சியைக் கண்ட ரிஷியின் விழிகளில் சுருக்கென்று ஒரு வகை உணர்வு. என்ன அது? அந்த உணர்வை ஈனம் கண்டு கொண்டவனின் மனது முதலில் அதிசயித்தாலும் பின்னர் அதைக் கட்டுப்படுத்தாமல் ஏற்றுக்கொண்டான். ரிஷி உணர்ந்தது கோபம் கலந்த பொறாமை. அந்த உணர்வை இன்னும் தூபம் போடுவது போல் அந்த வெள்ளைக்காரனைத் தொடர்ந்து அவனைப் போல் ஒரு குட்டி உருவம் பின்னாலிருந்து வந்தது. உருவம் வெள்ளையனைப் போல் இருப்பினும் அந்த கண்களும் கூந்தல் நிறமும் லெனோஷ்காவைப் போல் அப்படியே இருந்தது. கிட்டத்தட்ட அவளின் குட்டி நகல் போல் கண்களை கசக்கிக் கொண்டு அங்கே வந்த அந்த குழந்தை லெனோஷ்காவை பார்த்து, மம்மி, can we go என்று மேற்கத்திய தோணியில் கொஞ்சிக் கேட்டாள் குட்டி. அந்த அழகிய வெண்பதுமையைக் கைகளில் ஏந்தியவளின் கண்கள் அவனை விட்டு அகலாமல் ஒரு குற்ற உணர்வோடு படபடத்தது. ஹாய் ரிஷி என்று அங்கே நிலவிய சில நொடி மௌனத்தை கலைத்த லெனோஷ்காவின் குரல் அவனின் தழும்பை மீண்டும் ரணமாக்கும் பொருட்டு தொடர்ந்தது. எப்படி இருக்க? இது என்னோட husband Andrew and my daughter Helen என்றாள். அவனின் லெனி. ரிஷியின் கண்கள் லேசாக கலங்கியது. தி அல்டிமேட் ஏஸ் தோல்வியின் சுழலில் மூழ்கினான்.
ஆண்டாள் அருகனின் விளையாட இது நேரமா இன்னிங்ஸ் ஒன்று ஆடியோ புத்தகம் எபிசோடு இரண்டு தொடரும்.